எதிர்கட்சிங்களெல்லாம் வந்து துவம்சம் பண்ணிட்டாங்க. கருத்து கணிப்பெல்லாம் வந்து தூக்கி எறிய அளவுக்கு வந்து இந்த வெற்றியை கொடுத்துருச்சு. இதற்கு நான் முக்கியமான நன்றியை யாருக்கு கொடுக்குறேன்னா, congress கட்சி தலைவர் rahulgandhi க்கு முதல் வணக்கத்தை நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். பீகார்ல வந்து பார்க்க போனீங்கன்னா வந்து எலெக்ஷன் வர்றோம்னு தெரிஞ்ச உடனே கிட்டத்தட்ட வந்து 30 நாள் வந்து என்ன பண்றாங்கன்னா வந்து நம்ம rahulgandhi வந்து பேரணி போறாரு. என்ன ஒண்ணு பேரணின்னு பார்க்க போனீங்கன்னா, ஓச்சோர் தேர்தல் ஆணையம் bjpக்கு சாதகமா நடக்கிறதுக்கு. பீகார்ல வந்து பார்க்க போனா முஸ்லிம்ஸ்கள் அதிகமா வசிக்கக்கூடிய 29 தொகுதியில வந்து பார்க்க போனீங்கன்னா கிட்டத்தட்ட 23 இடத்துல வந்து bjp வென்றிருக்கிறாங்க. மறந்துடாதீங்க. bjp வரக்கூடாது வரக்கூடாது வரக்கூடாதுன்னு சொன்னாங்க. கடைசியில இவன் கட்சி காணாம போயிடுச்சு. இன்னைக்கு bjpல வந்து பார்க்க போனீங்கன்னா வந்து இந்த மாதிரி ஒரு வெற்றி அப்ப கூட வந்து அவங்க இது பண்ணல. அடுத்த கட்ட வேலத்துக்கு இன்னைக்கு தயாராயிட்டாங்க தமிழ்நாட்டுல. அதுல வந்து bjp சொன்ன மோடி என்ன தெரியுமா சொன்னார் அந்த இடத்துல, ஏன் வந்து congress தோத்துதுன்னு அந்த இடத்துல நான் படிச்சு காட்ட விரும்புறேன். congress 95 முறை தோல்வியை கண்டு உள்ளது. இந்த congress உடைய கூட்டணி தான் நம்மளுடைய திமுக மற்ற கட்சிகள்லாம். தயவு செய்து வந்து மக்கள் புரிஞ்சுக்கணும். இப்ப வரப்போற சட்டமன்றம் 2024க்கு இன்னும் 4 மாசம் தான் இருக்குது. தமிழ்நாடு, கேரளா, பாண்டிச்சேரியில எல்லாம் நடக்குது. அரசாங்க பணத்துல மட்டும் நாங்க வந்து இது பண்ணல சார். அதுதான் கேக்குறேன். இன்னைக்கு எப்படி உங்களுக்கு லட்டு கொடுத்தாங்களோ அங்க எங்களுக்கு அல்வா கொடுக்குறாங்க இங்க உள்ள திராவிட மாடல் அரசு.
பீகார் சட்டமன்ற தேர்தல் முடிவு வந்திருக்கு. மீண்டும் பாஜக ஆட்சி அமைய இருக்கிறது. congress கூட்டணியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய தோல்வி சந்திச்சிருக்காங்க. இந்த தேர்தல் முடிவுகளை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
உண்மையாலுமே வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு வெற்றி. எதிர்கட்சிங்களெல்லாம் வந்து துவம்சம் பண்ணிட்டாங்க. கருத்து கணிப்பெல்லாம் வந்து தூக்கி எறிய அளவுக்கு வந்து இந்த வெற்றியை கொடுத்துருச்சு. இதற்கு நான் முக்கியமான நன்றியை யாருக்கு கொடுக்குறேன்னா, congress கட்சி தலைவர் rahulgandhi க்கு முதல் வணக்கத்தை நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதே நேரத்தில் வந்து நம்ம மாநில முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். எந்த மாதிரியான ஒரு ஸ்ட்ராட்டஜி பத்தி எல்லாம் நான் பேச வரல. ஏன்னா நான் வந்து சாமானிய மக்களுக்கு புரியுற மாதிரி வந்து என் கருத்தை பதிவு பண்ணணும்னு விருப்பப்படுறேன். ஏன்னா இந்த வெற்றி வந்து நிறைய பேர் கொண்டாடின்னு வராங்க. ஆனா bjpக்கு இந்த வெற்றியோட இந்த வெற்றிக்காக பாடுபட்டது தான் வந்து நான் வந்து சொல்ல வரேன். அதாவது பீகார்ல வந்து பார்க்க போனீங்கன்னா வந்து எலெக்ஷன் வர்றோம்னு தெரிஞ்ச உடனே கிட்டத்தட்ட வந்து 30 நாள் வந்து என்ன பண்றாங்கன்னா வந்து நம்ம rahulgandhi வந்து பேரணி போறாரு. என்ன ஒண்ணு பேரணின்னு பார்க்க போனீங்கன்னா, ஓச்சோர் தேர்தல் ஆணையம் bjpக்கு சாதகமா நடக்கிறதுக்கு முஸ்லீம்களையும் சிறுபான்மை SC ST உடைய ஓட்டை வந்து இவங்க வந்து திருட்டுத்தனம் பண்ணிடுவாங்க, அவங்க பேரை நீக்கிடுவாங்கன்னு சொல்லி இதை வந்து ஒரு பேரணியாவே நடத்துறாரு. என்ன ஒரு இதுன்னா, நம்ம முதலமைச்சரா அந்த பேரணியில போய் கலந்துகிட்டாரு. ஆனா இது வந்து பெருசா வந்து வந்து எடுபடலை. என்னைக்குமே வந்து உண்மைக்கு ஒரு வலிமை இருக்குது. அதை பீகார் மக்கள் வந்து உணர்த்தி இருக்கிறாங்க. இன்னைக்கு நம்ம வந்து பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களே சொல்லிட்டாரு, இன்னைக்கு congress வந்து என்னன்னா பிளவு வந்துடுச்சு அவங்களுக்குள்ள, இன்னைக்கு பிளவு ஏற்பட்டுரும், அதுக்கு நம்ம எல்லாம் அவசியம் எல்லாம் இல்லை. ஏன்னா congress உண்மையாலுமே வந்து என்ன ஒண்ணா மக்கள் நலன் மேல அக்கறை பண்ணியிருந்தாங்கன்னா அடுத்தது என்ன பண்ண போறோம், எதிர்காலத்துக்கு மக்களுக்கு என்னது பண்ண போறோம்னு சொல்லி சிந்திச்சிருக்கணும். தவிர அவங்க bjp மேல விமர்சனம், bjp மேல விமர்சனம், bjp மேல விமர்சனமே வந்து ஒரே போக்கஸ் இருக்கிறதால மக்கள் மத்தியில வந்து எடுபடலை. இன்னைக்கு வந்து சக்சஸ்ஃபுல்லா இந்த எலெக்ஷன் முடிஞ்சு ஒரு இடத்துல கூட ஒரு அசம்பாவிதம் நடக்கல. நீங்க சொல்ற மாதிரி எந்த ஒரு முஸ்லீமும் வந்து அங்க வந்து எதிர்ப்பு தெரிவிக்கல, எந்த ஆர்ப்பாட்டம் நடத்தல, எந்த போராட்டம் நடத்தல. இதோட ஒரு பெரிய ஒரு முக்கியமான ஒரு விஷயத்த சொல்லணும்னு இந்த இடத்துல கடமைப்பட்டிருக்கிறேன். பீகார்ல வந்து பார்க்க போனா முஸ்லீம்ஸ்கள் அதிகமா வசிக்கக்கூடிய 29 தொகுதியில வந்து பார்க்க போனீங்கன்னா கிட்டத்தட்ட 23 இடத்துல வந்து bjp வென்றிருக்கிறாங்க. மறந்துடாதீங்க, 23 இடத்துல 6 இடத்துல வந்து ஓவைசி வந்து ஜெயிச்சிருக்கிறாரு. இந்த இடத்துல வந்து பார்த்தோம்னா ஜாதியை வச்சியும் மதத்தை வச்சியும் அரசியல் பண்றவங்க காணாம போயிட்டாங்க. நான் தயவு செய்து மக்கள் வந்து சிந்திக்கணும். இதே 2020 வந்து பார்க்க போனீங்கன்னா வந்து bjp 122 இடம் தான் ஜெயிச்சாங்க. இன்னைக்கு 220 இடம் வந்து 202 இடத்துல வந்து கூட்டணியோட சேர்த்து ஜெயிச்சிருக்கிறாங்க. இதே வந்து congress வந்து பார்க்க போனா 2020 வந்து ஒரு 114 இடத்துல ஜெயிச்ச congress இன்னைக்கு வெறும் 35 இடம். இதோட ஒரு கேவலமான ஒரு விஷயம் என்னன்னா, வெறும் 6 தொகுதியில தான் congress வின் பண்ணியிருக்கிறாங்க. 61 இடத்துல முஸ்லீம்கள் மூட்டை கட்டிட்டாங்க, அவங்கள மூட்டை கட்டி தூக்கி அடிச்சிட்டாங்க. உன் அரசியல்லாம் வந்து வேற எப்படியாவது வந்து காட்டு, எங்க கிட்ட வந்து காட்டாத, என்ன என்ன சார் எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. எப்படியெல்லாம் பயமுறுத்துனாங்க. இன்னொரு என்ஆர்சியை கொண்டு வந்துட்டாங்க. உண்மையாலுமே இவங்க வந்து மக்களுக்கு உண்மையை சொல்லி வந்து வந்து ஓட்டு கேட்டிருந்தா கூட உண்மையாலுமே மக்கள் ஓட்டு கொடுத்துருப்பாங்க. ஆனா அதான் சொல்றேனே, ஒரு பழமொழி இல்ல, அதாவது இவன் தட்டை பார்க்கல, அடுத்தவன் தட்டையே பார்த்துட்டு என்ன பண்ணா இவன் சாப்பாடை சாப்பிடாம விட்டான். அந்த கதை தான். இவன் வந்து bjp யை தாக்கி பேசணும், bjp வரக்கூடாது வரக்கூடாது வரக்கூடாதுன்னு சொன்னாங்க. கடைசியில இவன் கட்சி காணாம போயிடுச்சு. இன்னைக்கு bjp யில வந்து பார்க்க போனீங்கன்னா வந்து இந்த மாதிரி ஒரு வெற்றி அப்ப கூட வந்து அவங்க இது பண்ணல, அடுத்த கட்ட வேலத்துக்கு இன்னைக்கு தயாராயிட்டாங்க தமிழ்நாட்டுல. அதுல வந்து bjp சொன்ன மோடி என்ன தெரியுமா சொன்னார் அந்த இடத்துல, ஏன் வந்து congress தோத்துதுன்னு அந்த இடத்துல நான் படிச்சு காட்ட விரும்புறேன். பொய் குற்றச்சாட்டம், ஜாதி வாரியம், பிரிவினை கொள்கையை வந்து பின்பற்றதாலதான் இன்னைக்கு வந்து congress அழிஞ்சு போயிடுச்சுன்றார். தயவு செய்து வந்து இந்த கருத்தை வந்து கேட்டுக்கணும். நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் வந்து நேர்மையும் நியாயமாவும் வந்து என்ன சொல்றாரு, அந்த இடத்துல மக்களை சந்திச்சாரு. மக்கள் கிட்ட வந்து எந்த வாக்குறுதி கொடுத்தா நிறைவேற்ற முடியுமோ அந்த வாக்குறுதி தான் கொடுத்தாங்க. தவிர பீகார்ல ஒரு வீட்டுக்கு வந்து ஒவ்வொருத்தருக்கு அரசாங்க வேலை, என்னென்னலாம் வந்து ஒரு வருஷத்துக்கு 1 லட்சம் ரூபா எவ்வளவு வந்து பொய்யான வந்து வாக்குறுதிகள் கொடுத்தாங்க. ஆனா ஒரு வாக்குறுதியை நிறைவேற்ற முடியாதுன்னு வந்து மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க. நான் ஏன் இதை சொல்ல வரேன்னா, தமிழ்நாட்டிலும் கொடுத்த வாக்குறுதிகள் நிறைவேற்றவில்லை.
வரும் 2026 வந்து எப்படி இருக்கும்னு வந்து மக்கள் வந்து தேர்ந்தெடுப்பாங்க. இந்த வெற்றியை வந்து உண்மையாலுமே சொல்றேன், இது எதிர்கட்சியோட இடுப்பை வந்து உடைச்சிச்சு. அதே மாதிரி வரப்போற தேர்தலில் இருக்கிற மாநிலத்துல எல்லாம் கதி கலங்கி போயிருக்கிறாங்க, எப்படி வந்து ஃபேஸ் பண்ண போறாங்க. ஆனா எல்லாத்தோட ஒரு விஷயம் பாருங்க, கீழே ஊந்தா கூட வந்து மீசையில மண் ஓட்டாத மாதிரி வந்து selvaperunthagai சொல்றாரு, இது தோல்வி அல்ல, இது தோல்வி இல்லையா? அப்ப எதிரா தோல்வி நான் கேட்கிறேன், எது தோல்வி? வெக்கமா இல்ல? ஒரு தோல்வியை கூட ஒத்துக்காத வந்து ஒரு தலைவனா இருக்க முடியுமா? மக்கள் கொடுத்த பாடத்தை நாங்க ஏத்துக்கிறோம்னு சொல்றோம் தான் ஒரு நல்ல தலைவன். இது தோல்வி இல்லை, தள்ளி என்ன ஒண்ணா வந்து வெற்றியை வந்து பறி கொடுத்துட்டாங்களா? தமிழக மக்கள் நல்லா கேட்டுக்கணும், இது தோல்வி இல்ல, வெற்றியை பறி கொடுத்துட்டாங்களா? எப்படியெல்லாம் வந்து இவங்க டிசைன் பண்றாங்க, ஸ்டன் பண்றாங்க பாருங்க. உண்மையாலுமே வந்து பார்த்தோம்னா 20 ஆண்டு காலத்துல congress 95 முறை தோல்வியை கண்டு உள்ளது. இந்த congress உடைய கூட்டணி தான் நம்மளுடைய திமுக, மற்ற கட்சிகள்லாம். தயவு செய்து வந்து மக்கள் புரிஞ்சுக்கணும். இப்ப வரப்போற சட்டமன்றம் 2024க்கு இன்னும் 4 மாசம் தான் இருக்குது. தமிழ்நாடு, கேரளா, பாண்டிச்சேரியில எல்லாம் நடக்குது. என்ன அதிர்ச்சி வைத்தியம் மக்கள் கொடுக்க போறாங்கன்னு வந்து தெரியல
தமிழகத்துல பீகார்ல எப்படி ஒரு மாற்றம் ஏற்பட்டுச்சோ, என்டிஏ கூட்டணி மீண்டும் ஆட்சிக்கு வந்துச்சோ, அதே போல தமிழகத்திலும் ஒரு மாற்றம் ஏற்படலாம் அப்படின்ற பேச்சு இங்க அடிப்படுத்தல சார். எப்படி பாக்குறீங்க நீங்க? அதுக்கான வாய்ப்பு சாத்தியம்லாம் இருக்கா சார்?
சார். நிச்சயமா ஒரு சாத்தியம் இருக்குது. அதுக்கு முன்னாடி நான் வந்து ஒரு மோடியின் படை வீரனாக சில கருத்தை வந்து தமிழக பாரதிய ஜனதாக்கு கட்சிக்கு நான் வைக்கிறேன். ஏன்னா நான் ஒரு தொண்டனாக சொல்றேன். முழு பீகார்ல நடந்த முழு வெற்றிக்கு காரணம் வந்து பார்க்க போனா அங்க இருக்கிற bjp ஒவ்வொரு தொண்டனும் ஒவ்வொரு தலைவன் செய்த உழைப்பை நம்ம மறந்துடக்கூடாது. இந்த இடத்துல சும்மா இங்க உட்காந்துக்கிட்டு வெற்றி வந்துரும் வெற்றி வந்துரும்னு சொல்லிட்டா வந்து வெற்றி வராது. அதற்கு வகுத்த வியூகங்கள்லாம் வந்து தயவு செய்து வந்து அமித்ஷா அவர்களையும் அந்த டீமும் அந்த பீகார்ல நடந்தவங்களாம் வந்து கேட்டு தெரிஞ்சுக்குங்க. உட்கார்ந்த இடத்துல வந்து வெற்றி வராது. இன்னைக்கு தமிழ்நாட்டுல வந்து பார்க்க போனீங்கன்னா உண்மையாலுமே சொல்ல போறேன், annamalai வந்து வந்து ஒரு யாத்திரை நடத்தினாரு. இன்னைக்கு அந்த வந்து யாத்திரை எந்த அளவு சக்சஸா போச்சுன்னு தெரியும். இன்னைக்கு நம்ம மாநில தலைவர் NainarNagendran அவர்கள் வந்து எந்த அளவு வந்து இன்னைக்கு வந்து கஷ்டப்படுறாரு, மக்களை போய் நேரா சந்திக்கிறாரு, இன்னைக்கு திணை பிரச்சாரம் பண்றாரு. ஏன் நான் சொல்ல வரேன்னா, டீசென்ட் பொலிட்டிஷியன்ஸ் ரெண்டு பேருக்குமே வந்து நான் தலை வணங்குறேன். நான் பொதுவா யாருக்கும் தலை வணங்க மாட்டேன். annamalai க்கும் வந்து நயினார் அவர்களுக்கும் வந்து தலை வணங்குறேன். முதல் விஷயம் எதனால ஒண்ணு சொல்றேன்னா, டெல்லியில நடந்த அந்த வந்து இன்சிடென்ட்டுக்கு அவங்க ரொம்ப அருமையாக வந்து அந்த இடத்துல வந்து ஒரு பேட்டியை கொடுத்தாங்க. எந்த மத சாயமும் இல்லாம, எந்த ஒரு ஜாதி சாயல் இல்லாம இந்த நடந்த இந்த பயங்கரவாத தாக்குதலுக்கு அவங்க கொடுத்த அந்த பதில் உண்மையாலுமே வந்து எங்களை மாதிரி இஸ்லாமியர்கள்லாம் வந்து நெகிழ செஞ்சிச்சு. ஏன்னா ஒரு தலைவன் எப்படி இருக்கணும்னு சொல்றதால வந்து இந்த இடத்துல குறிப்பிடணும்னு நினைக்கிறேன். ஏன் நான் வந்து சொல்றேன்னா, கடுமையா உழைச்சிட்டு இருக்கிற இந்த இடத்துல நான் என்னுடைய தலைவர்களுடைய பார்வைக்கு இது வந்து கொண்டு போகணும்னு நினைக்கிறேன். இன்னைக்கு வந்து bjp வெற்றி வாய்ப்பு வந்து பிரகாசமா இருக்குது தமிழ்நாட்டுல. ஆனா என்னன்னா உங்களுடைய உழைப்பை ஒரு சிலர் வந்து என்ன பண்றாங்கன்னா அவங்களுடைய தரைக்குறைவான பேச்சால வந்து என்னன்னா இந்த வெற்றி எடுக்க செய்யறாங்க. அதாவது இந்த வந்து பார்க்க போனீங்கன்னா, இப்ப நான் இந்த ஏன் குறிப்பிடுறேன்னா, இன்னைக்கு பீகார்ல வந்து பார்க்க போனா எந்த இஸ்லாமியர்களை வந்து பயங்கரவாதிகள் குறிப்பிடுறாங்களோ இங்க இருக்கிறவர்கள், சில அமைப்பை சேர்ந்தவங்க, சில நம்ம கட்சியில இருக்கிற சில தலைவர்களும். ஆனா இன்னைக்கு அதே இஸ்லாமியர்கள் வந்து இன்னைக்கு மோடியின் கையை வந்து வலுப்படுத்தி இருக்கிறாங்க. 23 இடத்துல வந்து இஸ்லாமியர்கள் தொகுதி வந்து வெற்றியை கொடுத்திருக்கிறாங்க. நம்ம பாரத பிரதமர் வந்து எல்லோரையும் வந்து ஈக்குவலா நினைக்கிறாங்க. இன்னைக்கு எதிர்கட்சியை சேர்ந்து கூட, நான் தமிழ்நாட்டை பத்தி பேசுறேன், தமிழ்நாட்டுல எதிர்கட்சியில இருக்கிறவங்க கூட வந்து இஸ்லாமிய பயங்கரவாதிகள் கூறுறது கிடையாது, குறிப்பிடுறதும் கிடையாது. நான் அந்த இடத்துல வந்து நிறைய பதிவு வந்து ஏன் போடுறேன்னா, ஒரு இஸ்லாமிய எவனோ ஒருத்தன் பயங்கரவாதி பண்றதுக்கு ஒரு இந்திய இஸ்லாமியனா நான் வந்து வருத்தப்படுறேன். அதனால வந்து இஸ்லாமிய பயங்கரவாதிகள் சொல்ற அந்த சொல்லை நீக்க வேண்டும் என்று நான் பல காலமா வந்து போராடி இருக்கிறேன். இந்த bjp வந்து நான் 10 வருஷமா இருக்கிறேன். கிட்டத்தட்ட 560 வீடியோக்கள் வந்து நான் பதிவு பெற்றுன்னு வரேன். என்னை பொறுத்த வரைக்கும் தனிப்பட்ட முறையில வந்து நம்ம யாரும் ஒரு கட்சியில வந்து பார்க்க போனா ஒருத்தன் சரியில்லைன்னா நம்ம அவன் மேல குற்றம் சுமத்தலாம், அவனை வந்து கட்சியில இருந்து நீக்கலாம். ஆனா அதை பத்தி ஒட்டுமொத்த கட்சியை வந்து பயங்கரவாத கட்சின்னு சொல்றது எந்த விதத்துல நியாயம்? மக்கள் நீங்க சிந்திக்கணும், கட்சி தலைவர்கள் சிந்திக்கணும். அப்ப என்னன்னா, இப்ப நான் சொல்றேன் இல்லையா, எவனோ வச்ச வெடிகுண்டுக்கு வந்து இஸ்லாமிய பயங்கரவாதம் சொல்ற என் மனசு எப்படி புண்படுதோ அதே போல ஒரு கட்சியில இருக்கிற பல லட்சம் தொண்டர்கள் வந்து அவன் யாரோ ஒரு தலைவன் பண்றதால வந்து அப்ப நாங்களாம் உண்மையா வேலை செய்யறோமே, அப்ப எங்களுக்கும் ஏன் வந்து அந்த பயங்கரவாத பட்டம் கொடுக்குறாங்கன்னு சொல்லி அவங்க வேதனை அடைகிறாங்க. முதல் விஷயம் ஒன்று. இரண்டாவது விஷயத்தை என்ன வந்து பார்க்க போனீங்கன்னா வந்து இப்ப வந்து பார்க்க போனா வந்து ஒரு தனிப்பட்ட காரணத்தால வந்து நம்ம என்னன்னா வந்து யாரையும் விமர்சனம் பண்ணக்கூடாது. இது என் கட்சியும் பண்ணது கிடையாது என்னைக்குமே எந்த இடத்துலயும். எதனால ஒன்னா இன்னைக்கும் சொல்றேன், ஒரு கூட்டணி அமையணும்னு சொல்றேன்னா எல்லோரையும் அரவணைத்துட்டு போனா மட்டும்தான் தேர்தலில் ஜெயிக்க முடியும். நான் சொல்றது மறுபடியும் இந்த இடத்துல குறிப்பிடுறேன், எஸ்டிபிஐ கட்சி ஒரு பயங்கரவாத கட்சியா இருந்தா இன்னைக்கு எம்பி எலெக்ஷன்ல எடப்பாடி பழனிசாமி ஐயா அவரோட கூட்டணி வச்சிருக்க மாட்டாங்க. நான் மறுபடியும் இந்த இடத்துல வந்து வலியுறுத்துறேன், எந்த ஒரு கட்சியும் இங்க வந்து பயங்கரவாத கட்சிகள் கிடையாது. சமீபத்துல வந்து ஒரு வீடியோவை பார்த்தேன் சார். அதுல என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, மதர்சால வந்து நான் தமிழ்நாட்டை விஷயத்த சொல்றேன், தமிழ்நாட்டுல இருக்கிற மதர்சால வந்து பயங்கரவாதிகளை வந்து உருவாக்குறாங்கன்னு சொல்லி ஒருத்தர் வந்து குற்றச்சாட்டு வைக்கிறத நான் வன்மையா கண்டிக்கிறேன் சார். நான் இந்த மக்களுக்கு வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு நான் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் கேட்கிறேன், நம்மளாம் அண்ணன் தம்பி மாதிரி பழகலையா சார்? ஒவ்வொரு மாவட்டத்திலயும் ஒரு சந்தன கூடு நடத்துறோம். உங்க திருவிழால முஸ்லீம்கள் வந்து என்ன சொல்றாங்க, அந்த இதை வந்து சீர்வரிசை கொண்டு வராங்க. இன்னைக்கு அப்படிதானே நம்ம வந்து பழகிட்டு இருக்கிறோம். ஆனா ஒரு சிலர் வந்து என்னன்னா வந்து bjp கூட இஸ்லாமியர்கள் சேரக்கூடாதுன்னு சொல்லி அவங்க என்ன பண்றாங்கன்னா ட்ரிகர் பண்றாங்க, தூண்டுதல் பண்றாங்க அவங்களுடைய சுயலாபத்துக்காக. நான் ஏன் சொல்றேன்னா, மதர்சா என்னன்னு வந்து சொல்றேன் சார். ஒரு மதர்சான்னு வந்து பார்க்க போனா ஏழை மாணவன் படிக்கிறதுக்காக, ஒரு கணவரால் கைவிடப்பட்ட பிள்ளைகளுடைய படிப்புக்கு, அதே மாதிரி வந்து விதவைகளுடைய பசங்களுக்கு, ஏழை பிள்ளைகளுக்கு வந்து அந்த இடத்துல இருந்து கல்வியை கொடுக்கறது, தங்குற இடம், சாப்பிடுறது, அது மட்டும் இல்ல தமிழ், இங்கிலீஷு, உருது, அரபிக் இந்த மொழிகள்லாம் கத்துக் கொடுக்குறாங்க. இதுதான் சார் ஒரு மதர்சா. ஒரு மதர்சா வந்து பார்ப்போம்னா இன்னைக்கு இந்த மதர்சா பயங்கரவாதங்களை கத்துக் கொடுக்குறதுன்னா நான் சொல்ற அந்த நபர் மதர்சாக்குள்ள போய் பார்த்துருக்கிறாங்களா? ஏதாவது மசூதிக்குள்ள வந்து பயங்கரவாதிகளை போதிக்கிறதை நீங்க பார்த்திருக்கிறீங்களா? பார்த்துட்டு சொல்லணும் சார். இன்னைக்கு வந்து மொஹல்லான்னா என்ன தெரியுங்களா? ஏரியான்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு மொஹல்லால வந்து பார்க்க போனீங்கன்னா இன்னைக்கு நான் சம்பளம் வாங்கினேன்னா என் சம்பளத்துல இருக்கிற 1000 ரூபா வந்து அந்த மசூதிக்கு, அந்தந்த ஏரியால இருக்கிற மசூதிக்கு நாங்க வந்து காணிக்கை கொடுப்போம் சார். அந்த மாதிரி ஒரு பிசினஸ் மேன் கொடுப்பாங்க. அந்த மாதிரி பல பேர் அந்தந்த மொஹல்லா வந்து அவங்க தத்து எடுப்பாங்க. அரசாங்க பணத்துல மட்டும் நாங்க வந்து இது பண்ணல சார். அதுதான் கேட்கிறேன், இன்னைக்கு எப்படி உங்களுக்கு லட்டு கொடுத்தாங்களோ அங்க எங்களுக்கு அல்வா கொடுக்குறாங்க இங்க உள்ள திராவிட மாடல் அரசு. அப்படி எங்க பணத்துல நாங்க என்ன பண்றோம்னா சிறந்த மாணவன் கல்விக்கு, கல்லூரியில படிக்கிறதுக்கு, பள்ளிக்கூடத்துல படிக்கிறதுக்கு, மாதம் ரேஷன் கொடுக்கறதுக்கு சார். உண்மையா சொல்ல போனா எங்களுடைய கடமை ஒரு இந்திய தமிழ்நாட்டுடைய இஸ்லாமியர்கள் என்னென்னலாம் சேவை பண்றாங்க. கொரோனா காலத்துல எத்தனை பிணங்களை வந்து அடக்கணும் பண்ணாங்க, அவங்களுடைய இதை சொல்லி தானே சார் ஆகணும். இன்னி வரைக்கும் வந்து பார்க்க போனா ஆம்புலன்ஸ் சார், மரண அடக்கம் பண்றவங்க கூட ஃப்ரீ சார். ஆனா யார் பண்றதுன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க சார். எங்க ஹதீஸ்லயே இருக்கு சார், குரான்ல இருக்குது சார். இந்த கையில வந்து உதவி பண்றது இந்த கைக்கு தெரியக்கூடாதுன்னு சொல்லி எங்க குரான்ல இருக்குது சார். பண்ணிட்டு அந்த இடத்துல வந்து பேரை வாங்கி சால்வை போடுறதோ மாலை போடுறது எங்களுடைய வழக்கம் கிடையாது. இன்னைக்கு அதனால வந்து என்ன எத்தனையோ ஒரு ஒரு மாதத்துக்கு வந்து அத்தனை பேருக்கு ரேஷன் கொடுக்குறோம். ஆனா அவங்களுக்கு கொடுக்கறது யாருன்னு தெரியாது. ஆனா இங்க இருக்கிறவங்க எல்லாம் என்ன பண்றாங்க, இஸ்லாமிய பயங்கரவாதிகள். இதை சொல்றது வேற யாருமே இல்லை. ஒரு சில அமைப்புக்கெல்லாம் நம்ம கட்சியில இருக்கிற ஒரு சிலர் பேசும் போது அதை என்னுடைய மாநில தலைவருடைய கவனத்துக்கு நான் கொண்டு போகணும்னு விருப்பப்படுறேன். அவங்களுடைய சுய லாபத்துக்காக சார் நான் விவாதம் பண்ண தயார், நான் யாருடன் விவாதம் பண்ண தயார், எந்த சேனலுக்கும் பேட்டி கொடுக்க தயார். நான் ஜனவரில இருந்து இதுக்கு தகுந்த பாடத்தை புகுத்துவேன். உண்மையா நான் இந்த இடத்துல சொல்ல விரும்புறேன் சார். நான் இந்த இடத்துல டிஎன் நியூஸ்க்கு என் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா இவ்வளவு தைரியமா இந்த சேனல் வந்து என்ன பண்றாங்கன்னா வந்து நீங்க அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க, இந்த தமிழ்நாட்டுல bjp வரணும், மோடி ஆட்சி வரணும், அதனால நீங்க எந்த அளவு வந்து நீங்க வந்து இந்த இடத்துல வந்து நீங்க பேட்டி கொடுக்குறீங்க எங்களுக்கு தெரியும். இதனால எங்களுக்கு என்ன நடந்தாலும் பரவாயில்ல, எங்களுக்கும் தமிழ்நாட்டுல வந்து bjp ஆட்சி வந்தா இந்த தமிழக மக்களுக்கு நல்லது நடந்தா நடக்கும்னு சொல்லி இந்த வீடியோ போடுறதுக்கு நான் டிஎன் நியூஸுக்கு வந்து நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். தயவு செய்து இஸ்லாமிய பயங்கரவாதிகள் சொல்றது நிப்பாட்டுங்க. இந்த கட்சிக்குள்ள யார் பேசுறாங்களோ நான் அவங்களோட விவாதம் பண்ணதுக்கு தயார். ஒருவேளை அவங்களை கட்டுப்படுத்தலைன்னா ஜனவரியில இருந்து நான் வந்து சரியான பதிலடி கொடுக்க தயங்க மாட்டேன். நான் மறுபடியும் சொல்றேன், 1-2 பேர் பண்ணா தண்டிங்க, ஆனா ஒட்டுமொத்த பேரை வந்து தண்டிக்காதீங்க. நான் மறுபடியும் சொல்றேன், இஸ்லாமியர்களை வந்து பயங்கரவாதிகளை ஆதரவு கொடுக்கல. ஆனா அதே நேரத்தில் இஸ்லாமிய சகோதரர்களையும் தலைவர்களையும் நான் ஒரு வேண்டுகோளை வைக்கிறேன். டெல்லியில நடந்த ஒரு சம்பவத்துக்கு எந்த ஒரு அமைப்பும் வந்து என்ன ஒன்னா வந்து இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கல. ஆனா உங்களுக்குள்ள மனசுக்குள்ள வேதனை இருக்குது. ஆனா இங்க இருக்கிற சில கட்சிகள் என்ன பண்றாங்க, அதை வந்து உடனே வந்து யாருமே எதிர்ப்பு தெரிவிக்கல, யாருமே எதிர்ப்பு தெரிவிக்கல, காசாக்கு நடந்தா மட்டும் எதிர்ப்பு தெரிவிக்கும் போது வந்து அவங்க சின்ன சின்ன ஆதங்கம். ஆனா என்ன கேட்டா முஸ்லீம் தலைவர்களை தயவு செய்து சொல்றேன், இன்னைக்கு நான் வந்து நிறைய தலைவர்கள் வந்து எடுத்துக்காட்டு சொல்லுவேன், அவங்க எல்லாம் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறாங்க. ஆனா தயவு செய்து நான் ஏன் உன்னா நம்ம முதுகு முதல்ல பார்க்கணும், என் கட்சி தமிழ்நாட்டுல வரணும். நான் இங்க வந்து ஒரு தொண்டனா தான் இருக்கிறேன். என்னுடைய மாநில தலைவர்கிட்ட நான் வந்து ரிக்வஸ்டா வைக்கிறேன். சமீபத்துல கூட வந்து போனா ஒரு வீடியோ வந்து ஒரு அணியின் தலைவருக்கு நான் போன் பண்ணேன், உங்க தொண்டன் இந்த மாதிரி வந்து இந்த வீடியோ சொல்லி அவருக்கு அமுச்சு வச்சு 2 முறை கால் பண்ணியோம், அவர் என் போன் எடுக்கல. அந்த வீடியோவை பார்த்து நான் ஒரு பதிவை போடுறேன், ஜி இந்த மாதிரி வந்து இந்த மாதிரி பேசியிருக்காங்க, அவர் வந்து கண்டிங்க, ஒரு பதில் எனக்கு போடுங்கன்னு சொல்றேன். ஆனா 10 வருஷமா இந்த bjpல நான் இருக்கிறேன், 160 வீடியோ போட்டு எனக்கு இது வரைக்கும் எந்த எதிர்ப்பும் தெரிவிக்கல. இது வரைக்கும் bjp தலைவர்கள் கூட என் கருத்தை வந்து எதுவுமே எதிராக வந்து பேசல. ஆனா ஒரு மரியாதை இல்லாமல் இது வரைக்கும் என் போனை கூட வந்து தொடர்பு கொள்ள முடியலன்னா, என்ன மாதிரி வந்து மோடியின் படைவீரன் போன் எடுக்காதவங்க நீங்க எப்படி மக்களுக்கு சேவை பண்ண போறீங்கன்னு தெரியல. உங்களை நம்பி இன்னைக்கு அமித்ஷா வராரு, உங்களை நம்பி நீங்க மோடி வராரு, எதனால வராங்க? இங்க தமிழ்நாட்டுல வந்து எப்படியாவது ஆட்சியை கொண்டு வரணும். இங்க இருக்கிற ஒவ்வொரு தொண்டனும் வந்து ராவு பகலா வேலை செய்யறாங்க. எல்லாத்துக்குமே நம்ம மாநில தலைவர் கஷ்டப்படுறாரு. 10 பேர்ல 6 பேர் வந்து தீவிரமா வேலை செய்யறானுங்க, 4 பேர் பின் கதுவா வந்து வந்து என்ன பண்றாங்க, அவங்க உழைப்பை வீணாக்குறாங்க. தமிழ்நாட்டுல bjp ஆட்சிக்கு வரணும்னா இது பத்தாது. கூட்டணி நல்ல வலுவான கூட்டணி அமையும். இது எங்களுடைய மாநில தலைவர் NainarNagendran பார்த்துப்பாரு, அமித்ஷா அவர்கள் பார்த்துப்பாரு. நான் முஸ்லீம்ஸ் அமைப்புகளை நான் இப்போ கூட வந்து வந்து நட்பு கரம் நீட்டுறேன். bjpயோட கூட்டணி வைங்க. இன்னைக்கு நம்ம இஸ்லாமிய சமுதாயத்தை சேர்ந்தவங்க தான் இன்னைக்கு வந்து பாரத பிரதமர் நரேந்திர மோடிக்கு கரங்களை வந்து வலுப்பட்டு இருக்கிறாங்க. காரணம், அவங்களுக்கு நலத்திட்டங்கள் வரப்போகுது. 243 தொகுதியில 202 தொகுதியில எத்தனை இஸ்லாம், அப்ப அவங்களாம் இஸ்லாமியர் கிடையாதா? இன்னமும் நீங்க திராவிட கட்சிகளுக்கு தான் நீங்க சப்போர்ட் பண்ண போறீங்களா? நம்ம சமுதாய மக்களுக்கு ஏதாவது நன்மை பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா உங்க உரிமையை இந்த bjpயோட கூட்டணிக்கு வச்சுட்டு உங்க மக்களுக்காக அந்த உரிமையை கேட்டு வாங்குங்க, தவறு கிடையாது. ஏன்னா நம்மளாம் அரசியல் கட்சியை சேர்ந்தவர்கள். நிச்சயமாக இஸ்லாமிய தலைவரை சிந்திப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். என்னுடைய மாநில தலைமையும் சிந்திக்கும்னு நினைக்கிறேன். ஒரு சிலர் தலைவர்கள் செய்யறதால ஒட்டுமொத்த bjpக்கும் இதை விலை கொடுக்க வேண்டிய நிலைமை வந்துடக்கூடாதுன்னு தான் நான் வேண்டி கேட்டுக்கிறேன் சார், வேண்டி கேட்டுக்கிறேன்.